குடும்பிமலை மட்டக்களப்பு மாவட்டத்தின் மேற்கிலே அமைந்துள்ள ஒரு பிரதேசம் இந்த மலைப்பகுதியாகும். இந்த பகுதி அடர்ந்த காடுகளும் மலை குன்றுகளையும் உடையது. பொலனறுவை மாவட்டத்தின் எல்லைக்கு அருகில் இப்பகுதி அமைந்துள்ளதும் சிறப்பு. இங்குள்ள குன்று குடுமி வடிவில் காணப்படுவதால் இப்பகுதி குடும்பிமலை என பெயர் பெற்றதென்பர். பிரித்தானியர் காலத்தில் இக்குன்று பாரான் தொப்பி, அதாவது பாரன்ஸ் கேப் என அழைக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த குடும்பி மலையிலே ஸ்ரீ குமரன் ஆலயம் அமைந்துள்ளது. அந்த ஸ்ரீ குமரன் ஆலய பாத யாத்திரை காணொளியைத்தான் இந்த தொகுப்பிலே பார்க்க இருக்கிறீர்கள். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். அமிழ்தினும் இனிய தமிழ் வணக்கம் அன்பு உறவுகளே, நான் அளவை கலைக்கரன். அந்த பாத யாத்திரை குழுவானது மட்டக்களப்பிலே அமைந்துள்ள செங்கலடியில் உள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து ஆரம்பித்தது. அது தவிரவும் மற்ற மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்தும் பாத யாத்ரிகர்கள் இந்த குடும்பிமலை ஸ்ரீ குமரன் ஆலயத்தை சென்றடைவார்கள். அந்த விதத்திலே நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது இந்த சித்தி விநாயகர் ஆலய தோட்டமாகும். இங்கிருந்து பாத யாத்திரை குழுவினர்கள் வருகின்ற காட்சியைத்தான் உங்களுக்கு நான் காண்பிக்கின்றேன். வந்தாறு முலை பகுதியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு முன்னதாக உந்துருளியிலேயே கோயிலை சென்று தரிசிப்பதற்காக, கோயில் பற்றிய விவரங்களை எல்லாம் உங்களுக்கு தருவதற்காக செல்கிறேன். வாருங்கள், சேர்ந்து பயணிப்போம். பாருங்கள், இங்கே ஒரு குளம் இருக்கிறது. மிகவும் அழகான குளம். அங்கே வலை வீசி மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அது தவிரவும் இங்கே பாதை நெடுகலும் காணக்கூடியதாக இருக்கிறது. வயல்கள் இருக்கின்றன. அது பெரும்போகத்தின் போது அநேகமாக இங்கே அறுவடை செய்வார்கள். இந்த குளத்தை அண்டிய பிரதேசங்களில் மிகவும் சிறப்பான அழகிய தோட்டம் இருக்கிறது. உங்களை கண் கண்களுக்கு விருந்தாக மிகவும் அழகான தோட்டமாக இருக்கிறது. அத்தோடு இது இந்த பாதை நான் உங்களுக்கு கூற வேண்டும், காட்டு வழி பாதையாகத்தான் இந்த குடும்பி மலைக்கு செல்ல வேண்டும். இடையிடையே பல விலங்குகளை கூட காணக்கூடியதாக இருக்கும். பார்ப்போம், ஏதாவது விலங்குகள் தென்படுகின்றனவா என்று.
பாருங்கள், இப்பொழுது ஒரு பாதயாத்திரிகர் குழு இங்கே சென்று கொண்டிருப்பதை. ஆம், அவர்களும் எங்கோ ஒரு தூர பிரதேசத்திலிருந்து வந்திருக்கிறார்கள் போல இருக்கிறது. நான் மோட்டார் பைக்கில் வரும் பொழுது அவர்கள் ஓரிடத்தில் உணவு அருந்தி கொண்டிருந்தார்கள். இது மதிய வேளைக்கு அண்மித்த வேளை என்றபடியால் அவர்கள் இப்பொழுது உணவு அருந்தி முடித்ததும் உற்சாகமாக நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆம், இப்பொழுது மிக தொலைவிலே பல குன்றுகள் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். மலை பிரதேசத்தை அண்டிய இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இங்கே பாருங்கள், அழகான பாறைகள். உண்மையிலேயே யானைகள் படுத்து ஓய்வெடுப்பது போல் தோற்றமளிக்கின்றது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கரையான் புற்று, அதில் பாம்பு கூட இருக்கலாம். எவ்வளவு உயரமாக ஒரு பனை மரத்தினை சுற்றி படர்ந்து அந்த கரையான் புற்று வளர்ந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், இங்கேயும் ஒரு கோவில் ஒன்று இருக்கிறது. அது நாகதம்பிரானாக இருக்கலாம், இல்லாவிட்டால் காவல் எல்லை தெய்வமாக இருக்கலாம். இப்பொழுது பாருங்கள், தொலைவிலே உங்களுக்கு இந்த குன்று தெரிகிறது. பாருங்கள், குடும்பி மலை எவ்வளவு அழகாக ஒரு குடும்பி போல தென்படுகிறது. அந்த காட்சியைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். போகின்ற பாதை கூட எவ்வளவு வளைந்து நெளிந்து செல்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தார் சாலையிலிருந்து இப்பொழுது நாங்கள் கிரவல் ரோட் என்று சொல்லப்படுகின்ற இந்த மண் சாலைக்கு வந்திருக்கின்றோம். ஓரளவு பயணம் செய்யக்கூடியதாக இருக்கிறது. இருபுறமும் காடுகள் மிகவும் அழகாக இருக்கின்றன. இப்பொழுது பாருங்கள், ஒரு யானை அந்த குளத்தருகே குளத்தில் நீர் அருந்திவிட்டு, நான் நினைக்கிறேன் அந்த குளத்தில் அருகில் உள்ள புல்கடை மேய்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆண் யானை தனியனாக இருக்கின்றது. ஓரளவு தூரத்தில் தான் நின்று பார்த்து கொண்டிருந்தேன். அப்படி இருந்தாலும் பயமாகத்தான் இருந்தது. என்னென்னு சொன்னால், யானை மிகவும் ஆபத்தான விலங்கு தான். உண்மையில் அதை பழக்கி அதில் அதில் சவாரி செய்கிறார்கள், அதனுடைய பலனை அனுபவிக்கிறார்கள், போர்களுக்கு பயன்படுத்துகிறார்கள் எங்கள் முன்னோரெல்லாம். இருந்தாலும் யானை என்றால் எல்லோருக்கும் பயம்தான். எங்களை விட பெரிய உருவமாக தான் இருக்கிறது. அந்த காட்சி யானை அழகாக புற்களை உண்டுவிட்டு நகர்ந்து செல்றது. அதை தொந்தரவு செய்யாமல் நானும் காணொளி எடுத்துவிட்டு எனது பயணத்தை தொடர்கிறேன். பாருங்கள், எவ்வளவு அழகான ஒரு தாமரை குளம்.
வறட்சி காலம் என்றபடியால் தண்ணீர் வற்றி இப்பொழுது தாமரை இலைகள் கூட கருகிய நிலையில் காணப்படுகின்றன. இருந்தாலும் மழை காலங்களிலே இந்த இடத்திலே தாமரை குளம் மிகவும் ரம்மியமாக அழகாக இருக்கும். தாமரைகள் பூத்து குலுங்குகின்றன. பயணம் தொடர்கிறது. அதோ பாருங்கள், தூரத்திலே குன்று மிகவும் நெருக்கமாக தெரிகின்றது. நெருங்கி வந்து விட்டோம். மிகவும் அழகான காடு தான். அந்த காட்டு பகுதி சிறப்பாக இருக்கிறது. இதோ பாருங்கள், ஒரு பிள்ளையார் கோயில் என்று நினைக்கிறேன். ஒரு மரத்தடியில் இருக்கின்றது. ஆனால் பெரிதாக பராமரிப்பற்று காணப்பட்டாலும் இங்கே வழிபாடுகள் நடந்திருக்கின்றன. அதோடு இங்கே பொங்கல் கூட பொங்கியிருக்கிறார்கள். இந்த ஊரவர்கள் ஏதாவது ஒரு தினத்திலே இங்கே வந்து பூசை செய்வார்கள் என்று நினைக்கின்றேன். சரி, இப்பொழுது நாங்கள் குன்றுக்கு மிகவும் நெருக்கமாக வந்துவிட்டோம். இப்பொழுது குன்றின் அடிவாரத்தை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். வாருங்கள் போவோம். ஆம், இங்கே அடிவாரத்திலே ஒரு கண்ணகி அம்மன் ஆலயம் இருக்கிறது. அந்த கண்ணகி அம்மன் ஆலயமும் மிகவும் சிறப்பாக கட்டப்பட்டிருக்கின்றது. அத்தோடு காவல் தெய்வங்களுக்குரிய கோவில்களும் இருக்கின்றன. வைரவரை காணக்கூடியதாக இருக்கிறது. சரி, இப்பொழுது நாங்கள் கோவிலுக்கு செல்வதற்கான படிக்கட்டுகளில் ஏறப் போகிறோம். அதன் அருகிலே பிள்ளையார் இருக்கிறார். பிள்ளையாரை வணங்கிவிட்டு இப்பொழுது நாங்கள் படிக்கட்டிலே ஏறுவோம். மிகவும் கடினமான பாதை தான். செங்குத்தான மலையாக இருக்கிறபடியால் ஏறுவது சற்று கடினமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் இங்கே பாருங்கள், ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். இப்பொழுது பாருங்கள், மிகவும் அழகான காட்சி. மிகவும் உயரமான இடத்திலிருந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சுற்றி வர இருக்கிற இந்த காட்சிகளை உங்களுக்காக காட்டுகிறேன். பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. நான் சென்ற நேரம் வந்து மதிய நேரம் என்பதால் மிகவும் தெளிவாக இந்த காட்சிகள் இருக்கின்றன. பாருங்கள், தொலைவிலே குளம் எல்லாம் மிகவும் அழகாக இருக்கின்றது. வாருங்கள், தொடர்ந்து ஏறுவோம். மிகவும் சிரமமான பாதை. ஆனால் இங்கே க கைப்பிடிகளுடன் ஏறுவதற்கு வசதியாக படிக்கட்டுகள் ஓரளவு இருக்கின்றன. அப்படியே நாங்கள் சுற்றி பார்த்து கொண்டு கோவிலின் மேற்பகுதியை அடைவோம். இதோ பாருங்கள், இதுதான் அந்த ஸ்ரீகுமரன் ஆலயம். இந்த ஸ்ரீகுமரன் ஆலயத்தை இப்பொழுது புனரமைப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது புதிதாக சில கட்டட வேலைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. ஒரு சின்ன மண்டபம் ஒன்று கட்டுகிறார்கள் ஆலயத்துக்கு முன்னால். அத்தோடு மேலே கூரை ஓடு போடும் வேலை நடந்து கொண்டிருக்கின்றது.
இந்த முருகன் இப்பொழுது உங்களுக்கு தெரிகிறார் அல்லவா, வேலோடு இருக்கிறார். மிகவும் அழகாக அருளோடு இருக்கின்ற இந்த முருகனை பார்க்கும்போது பக்தி பரவசமாகத்தான் இருக்கின்றது. வாருங்கள், கொஞ்சம் சுற்றி காண்பிக்கின்றேன். இந்த மலை குன்றின் உச்சியிலிருந்து பார்க்கும் பொழுது நாங்கள் சுற்றி வர பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், ஒரு அழகான காட்சி. இங்கே ஒரு பிள்ளையார் கோவில் கூட இருக்கிறது. அந்த கூரை வேலைகள் நான் நினைக்கிறேன் காற்றுக்கு அடித்து சென்றிருக்கலாம். கூரைகளை கூட இப்பொழுது திருத்துவதற்கான வேலைகள் நடைபெறுகின்றன. இந்த பாத யாத்திரிகர்கள் இன்று இரவு தான் இங்கு வந்தடைவார்கள் என்று நினைக்கிறேன். இல்லாவிட்டால் அதிகாலையில் வந்தடைவார்கள். இருந்தாலும் வரும் வழியில் யானை பயம் இருக்கிறது. அதற்குரிய ஆயத்தங்களோடு அவர்கள் ஒரு குழுவாகத்தான் வர வேண்டும். நாளை காலை தான் இங்கே, அதாவது இந்த பாத யாத்திரை விசேட பூஜைகள் இடம்பெற இருக்கின்றன. அதற்கான ஆயத்த வேலைகள் ஆலயத்தில் இடம்பெற்று கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஸ்ரீகுமரன் ஆலயமானது பல நூறு வருடங்களாக இந்த பகுதியிலே இந்துக்களால் வழிபட்டு வரப்பட்ட ஒரு ஆலயமாக இருக்கிறது. இங்கே யுத்த காலத்தில் கூட இராணுவத்தினரின் இருப்பு கூட இருந்திருக்கிறது. இங்குள்ள மக்கள் மற்றும் பல நன்கொடையாளர்களின் உதவியுடன் இந்த ஆலயத்தை இப்பொழுது புனரமைப்பு செய்து கட்டி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் பாதுகாப்பான இடம்தான். ஆனால் வரும் வழியில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பாதைகள் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து விடுங்கள். பகலிலேயே வந்துவிட்டு சென்று விடுவது நன்று. இப்பொழுது நான் முருகனை தரிசித்து விட்டு இறங்கி செல்கின்றேன்.